ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில்
WhatsApp இல் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலயமா இன்கம் நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வழியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா unizone அப்படின்ற ஒரு கம்பெனி, சரிங்களா? ஸோ இந்த unizone கேரளாவில் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த unizone கம்பெனி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கதா இன்ஃபோகாம் பிரைவேட் லிமிடெட், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி சாஃப்ட்வேர் பேஸ்டு கம்பெனி. இவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பேஸ்டாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுறாங்க. ஒரு சில பெரிய பெரிய நிறுவனங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க வந்து மக்கள்கிட்ட WhatsApp இல் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலிமா பிரபலப்படுத்தி அதுக்கான இன்கம்மை வந்து கம்பெனி சைடு வாங்கி நமக்கு தராங்க, சரிங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். வந்து இதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணுன்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சேனல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க.
ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க்கை நீங்கள் டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு கீழே பாருங்கள், கண்டினியூ வித் கூகுள்னு சொல்லி பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. ஏதாவது ஒரு கூகுள் ஐடியை வச்சு தான் அதில் சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, கூகுள் ஐடியோட இதை கண்டினியூ பண்ண விருப்பமானு சொல்லி கேட்கும். நீங்கள் கண்டினியூன்றதை கிளிக் பண்ணிக்கங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே complete your profile to get ஸ்டார்டட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? உங்களுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ண ஒரு சில டீட்டெயிலாம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஃபஸ்ட் எடுத்தோடனே பாருங்கள், உங்களுடைய டேட்டா பர்த் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட டேட்டா பர்த்தை நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துல என்ட்ரி பண்ணிக்கங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா how many contacts do you have அப்படின்னு சொல்லி கேட்டுப்பாங்க. அதில் பக்கம் பாருங்கள், ஃபேட்ச் ஒரு கூகுள் கான்டாக்ட்ஸ்ங்கிறதுல அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மெயில் ஐடியில் நீங்கள் எத்தனை மொபைல் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை வந்து டோட்டல் அதில் வந்துடும். ஸோ அடுத்தது அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பின்கோடு கேட்டுப்பாங்க. ஸோ உங்கள் பின்கோடுக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த எடிட்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஏரியா பின்கோடு வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு கீழே சேவ்னு இருக்குல்ல, அதை நீங்கள் கொடுத்துட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்டுப்பாங்க. அந்த மொபைல் நம்பருக்கு இந்த இடத்துல எடிட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிக்கோ. மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டு சேவ்னு இருக்குல்ல, அதை வந்து கொடுத்துக்குங்க. சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சேவ் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல கண்டினியூ டு ப்ளே சர்ச் நவ்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு WhatsApp இல் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இமேஜஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வரும். இதில் வந்து எதில் உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக காட்டுதோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் WhatsApp இல் ஷேர் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சுங்க. ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து பாருங்க, உங்களுக்கு ஆறு ரூபா முப்பத்தி மூணு பைசா தராங்க. ஸோ அதனால் அதை வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஆறு ரூபா முப்பத்தி மூணு பைசான்றது உங்கள் முழு அமௌண்ட்டும் உங்களுக்கு வராது. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து வியூ பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? ஒரு இருபது வியூ முப்பது வியூ உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு அறுபது பைசாலேருந்து ஒரு ரூபாய்க்குள்ளே வரலாம், சரிங்களா? ஒரு அறுபது வியூஸ் எழுபது வியூஸ் மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி வரும். நூறுரூவாய்க்கு மேலே போகுது அப்படின்னா நாலு ரூபா அஞ்சு ரூபா வரும். முந்நூற்றம்பது வியூஸ் இரநூறு வியூஸ் பக்கம் வருது அப்படின்னா தான் இந்த ஆறு ரூபான்ற அமௌண்ட் வந்து ஃபுல்லாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அந்த வியூஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து ஜென்யூனாக உங்களுக்கு அமௌண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுக்குறதுனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதில் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். ஸோ நீங்கள் அமௌண்ட் கம்மியாக வருது அப்படின்றதுக்காக விட்டுட வேணாம். ஸோ இதில் வந்து நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பக்கம் நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? மந்த்லி மந்த்லி நீங்கள் ஒரு மொபைல் ரீசார்ஜ் மேற்கொண்டு சின்ன சின்ன விஷயத்துக்காக நீங்கள் இந்த அமௌண்ட் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் வைங்க. இந்த ஷேர் ஆன் ஸ்டேட்டஸ்னு இருக்குதுல்ல, ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஐ அண்டர்ஸ்டாண்ட்னு வரும், செக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு
ஷேர் ஆன் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கொடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து மறுபடியும் ஷேர் ஆன் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஷேர் ஆன் ஸ்டேட்டஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்கள் வாட்ஸ்அப் பேஜுக்கு போயிடும்.
இப்போ நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு இந்த பேஜ் நீங்கள் வரும்போது வந்து பாருங்கள், இங்கே முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் லிங்காக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ் உங்களுக்கு. ஸோ அந்த லிங்கை வந்து நீங்கள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி ப்ரீவியூ வரணும். சரிங்களா? அந்த லிங்க்கில் என்ன இருக்குதோ அந்த ப்ரீவியூ வந்து காமிக்கணும். ஸோ அப்படி காட்டுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வெறும் லிங்கை மட்டும் கொண்டு போய் நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சிங்க அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து ஸோ இந்த மாதிரி லிங்க்குக்கு மேலே ப்ரிவியூ வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணிக்கங்க.
Whatsapp இல் நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுருங்க. சரிங்களா? ஸோ Whatsapp இல் நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு திரும்ப இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இன்கம்ப்ளீட் ப்ரொஃபைல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குதுல்ல, ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களோட லாங்குவேஜ் கேட்டுப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ ஏதாவது ஒரு மூணு லாங்குவேஜ் கிளிக் பண்ணலாம். ஸோ வந்து எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், நான் தமிழ் கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கிறீங்களா வேலை செய்கிறீங்களா அப்படின்ற மாதிரி டீட்டெயில் கேட்டுப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் ஹோம் மேக்கர் கொடுத்துக்குங்க, அன்எம்ப்ளாய்டாக இருந்தால் அன்எம்ப்ளாய்டு கொடுத்துக்குங்க, இல்லை வேலை செய்கிறீங்கன்னா எம்ப்ளாய்டு கொடுத்துங்க, ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட் கொடுத்துங்க, பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாயின்னு கொடுத்துருங்க, இல்லை வயசானவங்களா இருந்தால் ரிட்டையர்டு கொடுத்துருங்க. ஸோ இதே ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. டென்த்துக்குள்ளே படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இருக்கிற செலக்ட் பண்ணிக்கங்க. டுவெல்த்து படிச்சிருக்கீங்கன்னா ரெண்டாவது இருக்கிற செலக்ட் பண்ணிக்கங்க. இல்லை டிகிரி முடிச்சிருக்கோம் அப்படின்னா என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ இது மூணில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சேவ்னு இருக்குல்ல அதை கிளிக் பண்ணிக்கங்க. சேவ் கிளிக் பண்ணிங்கன்னா சேவ் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி ஹோம் பேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சதுனால ஒரு ரூபா முப்பத்தாறு பைசா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் ஸ்க்ரீன்ஷாட்டில் அப்லோட் பண்ணும்போது தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் வரும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நியூ ஆப்ஷன் கொடுத்துருவாங்க பாருங்கள், அது பக்கத்தில் வியூ வால்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ ஏதாவது புதுசாக வேறு ஏதாவது ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இப்போதைக்கு எதுவுமே இல்லைன்றதுனால இந்த மாதிரி ஷோ ஆகுது. ஸோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஷோ ஆகும். நீங்கள் ஷேர் பண்ணி ஸ்டேட்டஸில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக டெய்லி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வராது. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் பிரேக் வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஸ்டேட்டஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் கொடுப்பாங்க. எதுக்காக அப்படி கொடுக்குறாங்கன்னா ஸோ அப்போ தான் நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவோம், அப்போ தான் இன்கம் இதாக வரும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணணுன்றதுக்காக நடுவில் கொஞ்ச நாள் பிரேக் விட்டு பிரேக் விட்டு கூட உங்களுக்கு ஸ்டேட்டஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சிங்கன்னா நல்லா இன்கம் வரும். சரிங்களா? நீங்கள் வச்சதுக்கு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க, ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கம்பெனிக்கு தெரியணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸ்டேட்டஸ் வச்சதுலேருந்து ஒரு பதினோரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதிலே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க, screenshot sharing will be enabled in eleven hours அப்படின்னு இருக்கும். சரிங்களா? என்ன கேட்டிங்கன்னா பதினோரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக இருபது மணி நேரம் இருபத்தொரு மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய வியூஸ் போயிருக்கும், உங்களுக்கு இன்கம் வந்து ஓரளவுக்கு வரும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி டைம் மெயின்டைன் பண்ணிங்க. இப்போ இப்போ ஸ்டேட்டஸ் நான் வச்சிருக்கேன் பாருங்கள், எனக்கு என்ன இருபத்தி மூணு ஹவர்ஸ் இருக்குது கம்ப்ளீட்டிங்னு சொல்லி காட்டுது. சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நாளைக்கு இதே நேரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணிப்பேன். சரிங்களா? ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் சொல்கிறேன், பார்த்துக்க.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சிருப்பீங்க, இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஸோ நான் எடுக்கணும் பார்த்தீங்களா, இதே மாதிரி எடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக தெரியிற மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் Whatsapp இல் நீங்கள் ஸ்டேட்டஸை வந்து எடுக்கணும் ஸ்க்ரீன்ஷாட்டு. சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கான்ற வியூஸ் சரியாக தெரியாத மாதிரியும், இல்லை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வச்ச டைமிங்கில் ஏதாவது தெரியாத மாதிரியும் அரைக்குறையாக நீங்கள் எடுக்காமல் முழுசாக தெளிவாக தெரியிற மாதிரி எடுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய அந்த unizone வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கீழே ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, screenshot here with number of views on your status சொல்லி கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்போது தான் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அப்லோட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், அந்த அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு கேலரி ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இமேஜை கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே அதை ஜூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக பிக்சர் இருக்குது அப்படின்றத பார்த்து ஒரு டைம் நீங்கள் தெளிவாக செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? செக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சப்மிட் ஆயிரும். சரிங்களா? சப்மிட் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் அப்லோட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து கரெக்டாக தப்பா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா அக்செப்ட் ஆகிட்டு உங்களுக்கு அமௌண்ட் மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு செக் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. எப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்புறம் அப்லோட் பண்ணுறது எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் பேமெண்ட்டை வந்து எப்படி வித்ட்ரால் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து நீங்கள் பதினஞ்சு ரூபா உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ வந்து நீங்கள் ரிடீம் பண்ணிக்கலாம். செகண்ட் பேமெண்ட் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா வரும்போது நீங்கள் ரிடீம் பண்ணிக்கலாம். மூணாவது பேமெண்ட் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும்போது ரிடீம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மூணாவது பேமெண்ட்லேருந்து ஒரு மூணு முறை அல்லது நாலு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எப்போ வருதோ அப்போல்லாம் நீங்கள் ரிடீம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மினிமம் வந்து நீங்கள் நூறுரூபா வரும்போது ரிடீம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க, ரிடீம் லெட்டர் நூறுரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வந்து அஞ்சு டைம் வந்து பேமெண்ட் எடுத்துட்டேன். அந்த பேமெண்ட் எடுத்ததுக்கான ப்ரூஃபையும் நான் கடைசியாக காட்டுறேன். சரிங்களா? அஞ்சு முறை நான் எடுத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ரிடீம் வந்து நூறுரூவா மினிமம் இருந்துச்சுன்னா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஷோ பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எப்படி ரிடீம் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஸோ பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல க்ரீன் கலரில் ரிடீம்ன்றது மாறிடும். அப்போ வந்து நீங்கள் அந்த ரிடீம் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. வித்ட்ராவல் பண்ணுறதுக்கான லிங்க்கை வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ல இல்லை இமெயிலுக்கு வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து WhatsApp இல் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு WhatsApp இல் கூட அனுப்புவாங்க. சரிங்களா? எனக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு வந்துச்சு. சரிங்களா? உடனே கூட வரும், இல்லைன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா லிங்க்கு. ஸோ அந்த லிங்க் வந்து நீங்கள் எஸ்எம்எஸ்ல ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த செக் பாக்ஸ் வந்து நீங்கள் டிக் பண்ணிடுங்க. அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கண்டினியூ ஆப்ஷன் இருக்குதுல்ல, ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ ஓப்பன் ஆகிட்டு இந்த மாதிரி உள்ளே போகும். ஸோ உங்களுக்கு கீழே வந்து பாருங்கள், கண்டினியூ டு வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்குதுல்ல, ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். சரிங்களா? ஸோ மொபைல் நம்பருக்கு வரல அப்படின்னா இமெயில் ஐடிக்கு வந்திருக்கும். ஸோ எதில் ஒன்று வந்திருக்கிறத பார்த்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்குங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் கரெக்டாக ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்ததாக உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்டுப்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்தா போதும். செகண்ட் டைம் ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கும், நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த ஆட் நியூ அக்கௌண்ட் அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கேட்டுப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கங்க. ஸோ எதுவும் தப்பாக பண்ணிடாதீங்க. உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கோ எதோ ஒன்று கையில் எடுத்து வச்சு கரெக்டாக ஒவ்வொரு லெட்டராக நீங்கள் பல டைம் பார்த்து பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் அமௌண்ட்டு ஃபுல்லாக ஏர்ன் பண்ண பிறகு நீங்கள் திரும்ப எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். சரிங்களா? அதனால் வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு திரும்ப கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும், அதையும் கரெக்டாக கொடுத்துட்டு அடுத்து உங்களுக்கு பேங்க் ஐஎஃப்எஸ்சி கோடு கேட்டுவாங்க. பேங்க் ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக கேபிட்டல் லெட்டர் நீங்கள் கொடுத்த உடனே நீங்கள் கரெக்டாக கொடுத்தோன்னே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் நேமும் பிரான்ச் நேமும் ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஷோ ஆச்சுன்னா மட்டும் தான் நீங்கள் கொடுத்த டீட்டெயில் கரெக்டுன்னு அர்த்தம். ஸோ அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துங்க. கொடுத்துட்டு அப்படி கீழே வந்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்கில் உங்களோட நேம் எப்படி இருக்கோ அந்த நேம் வந்து இங்கே கொடுத்துங்க. ஸோ அதை தான் வந்து கேட்டிருக்காங்க அக்கௌண்ட் ஹோல்டர்ன்ட்டு. ஸோ அதனால் உங்கள் நேம் வந்து பேங்க் பாஸ்புக்கில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக கொடுத்துங்க. கொடுத்துட்டு எல்லா டீட்டெயிலும் ஒரு டைம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்க. சரிங்களா? எதுவும் தப்பாக எதாவது போட்டுறாமல் நீங்கள் பல முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பாருங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் அழுத்திக்கங்க. நெக்ஸ்ட்ன்றதை அழுத்துனீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமான்னு கேட்கும். கன்ஃபார்ம் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். அதை வந்து அழுத்திடுங்க. ஸோ இதை நீங்கள் அழுத்தின உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணிட்டாங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ மேலே பாருங்கள் எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அமௌண்ட் உடனே உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இதில் வந்து வித்ட்ரால் பண்ணுறது. நம்ம வந்து இதில் எப்படி ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, எப்படி பேமெண்ட் எடுக்கிறதுன்னு எல்லா விவரமும் தெளிவாக பார்த்தாச்சு.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பாருங்கள் ரெஃபர்னு சொல்லியிருக்குல்ல, ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல இன்வைட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப் போயிடும். நீங்கள் யாருக்கு வேணாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பி அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு கீழே சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து சேர்றாங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து அந்த ரெஃபரல் இன்கம் வந்து ஆட் ஆகாது. சரிங்களா? ஸோ ரெஃபரல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா கொடுக்குறாங்க. அந்த பத்து ரூபான்றது எப்போ ஆட் ஆகும்னா ஸோ உங்களுக்கு கீழே வந்து அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டினியூவாக டெய்லி ஸ்டேட்டஸ் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பே அவுட் அவங்க எப்போ இன்கம் வாங்குறாங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த பத்து ரூபா ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நீங்கள் அவங்கள கரெக்டாக கைட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களே ரெகுலர் ஸ்டேட்டஸ் வச்சு அடுத்த இன்கம்லாம் எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து அது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அவங்களுக்கு கைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பத்து ரூபா இன்கம் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே வந்து download get quick access to unizone கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இன்ஸ்டால்ன்றதை அழுத்தி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு வெப்சைட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது மூலியமாக தான் குரோம்லேருந்து நமக்கு லிங்க் வந்து ஆப்பாக கன்வெர்ட் ஆகி இன்ஸ்டால் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த இன்ஸ்டால்ன்றதை அழுத்தி நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி வச்சிங்கன்னா ஆப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து இன்ஸ்டால்ன்ற மாதிரி வராது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வரலன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த குரோமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே வந்து த்ரீ டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் வரும். இன்ஸ்டால் நீங்கள் அழுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? இது வரைக்கும் நான் அந்த யூனிசோனில் எடுத்த அந்த இன்கம்க்கான ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், அதுவும் பார்த்துங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐஎம்பிஎஸ் ட்ரான்ஸ்ஃபரில் உடனே நமக்கு அமௌண்ட் ப்ராசஸ் பண்ணிடுறாங்க. அது எல்லாமே மெசேஜில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கங்க. இதில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமௌண்ட் எல்லாமே வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், வீடியோவிலையும் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கால் எதுவும் பண்ணாதீங்க. சரிங்களா? நான் வந்து ஒர்க்கு பிஸியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கால் அட்டன் பண்ணி பேச முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களுக்கு எல்லாமே கைட்னஸ் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இது போல் மேலும் ஒரு பயனுள்ள உங்கள் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.